திமுக-வில் தமிழ் அமைச்சர்கள் கிளீன் செய்யப்படுறாங்களா? ஆபரேஷன் கிளீனிங் அப்படின்னு ஏதாவது நடக்குதா?
தமிழ் அமைச்சர்கள்ல வந்து எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டால் அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பிறகு வந்து இப்போ எல்லார் மேலேயுமே வந்து குற்றச்சாட்டுகள் வழக்குகள் இருக்குது. KKSSR ஒரு தெலுங்கர், அவர் மேலே வந்து சொத்து குவிப்பு வழக்கு இருந்து கடந்த ஜூலை 2023 வந்து அதுக்கு தக்க சான்றுகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸை வந்து வழக்கு வந்து தள்ளுபடி ஆயிடுச்சு. அதுலேருந்து அவரை விடுவிச்சிட்டாங்க.
அதுக்கு முன்னாடியே 2006 to 2010 வரைக்கும் அவர் பிற்படுத்தப்பட்ட ஒரு நலத்துறையில இருந்தப்பயும் இந்த மாதிரி ஒரு வழக்கு இருந்தது. அதையும் கூட அப்புறம் திருப்பி நீக்கிட்டு மறுபடியும் ரீஓபன் பண்ணாங்க.
ஆமாம், நேரு மேலேயும் இருக்குது, சரிங்களா. நேருவோட நிறுவனங்கள் மொத்தத்துலேயும் இப்போ கொஞ்சம் சமீப காலத்துக்கு முன்னாடி வந்து இடி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர் வந்து ஃபுல்லாக முழுக்க வந்துட்டு சோதனை நடத்தினாங்க. பல கோடிகள் சிக்கிச்சு. முன்னாடி சோதனை நடத்தும் போது கூட ஒரே நேரத்தில் 100 கோடி ரூபாய் ரொக்க பணம் சிக்கிச்சான். அவர் வந்து அப்படியும் வந்து அவர் இன்னும் தண்டனைக்குள்ளாகலை. அப்போ வந்து நீங்கள் வந்து இந்த ரெண்டு பேரையும் மட்டும் வச்சு பார்ப்போம். KN Nehru, KKSSR Ramachandran, இந்த எ.வ. வேலு, இவங்க 3 பேரும் வந்துட்டு இந்த மாதிரி நெருக்கடிக்குள்ளாகி பதவி விலகுவார்களா? ஏற்கனவே வழக்கு இருந்தாலும் அவர்களுக்கு எந்த தண்டனையும் கிடையாது. ஏற்கனவே பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் எப்போ அதோட விவரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா